அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தாலா வரகாத்துஹு. அன்பிற்கினியவர்களே, இன்றைய காலகட்டத்தில் வயதுக்கு வந்த பெண்கள் முதல் வயதான வரையில் வயதானவர்கள் வரையும் மட்டுமல்லாமல் சிறு சிறு குழந்தைகள் கூட, அதாவது வயதுக்கு வராத குழந்தைகள் கூட புர்கா அணிந்து செல்லக்கூடிய காட்சிகளை காணுகின்றோம். இன்று நம் சமுதாய மக்களிடத்திலே பெரும்பாலான மக்கள் புர்கா அணிந்து செல்லக்கூடிய அந்த அழகிய காட்சியை நாம் காண்கின்றோம். அது குழந்தைகள், பெரியவர்கள், வய திருமணம் முடித்தவர்கள், திருமணம் முதிர்வார்கள் என்று எந்த ஒரு பா பாடுபாடும் இல்லாமல் வேறுபாடும் இல்லாமல் எல்லோருமே புர்கா அணிந்து செல்கின்ற ஒரு அழகிய காட்சியை நாம் பார்க்கின்ற பொழுது மகிழ்ச்சியாகத்தான் இருக்கிறது. ஒரு சிலர்கள் அவர்கள் புர்கா அணிந்து செல்வதில்லை. அவர் வயதான வயது அதில் வயதானவர்களும் இருக்கின்றார்கள், திருமணம் முடித்தவர்களும் இருக்கின்றார்கள், வயதுக்கு வந்தவர்களும் இருக்கின்றார்கள். அவர்கள் புர்கா அணிந்து செல்வதில்லை. அது அல்லாஹ்க்கும் அவர்களுக்கும் உண்டான விஷயம். இப்போ இந்த புர்கா அணிந்து செல்கின்றார்கள் அல்லவா, இதில் ஒரு சிலர்கள் ஒரு சிலர்கள் தான் அந்த புர்கா எப்படி அணிய வேண்டுமோ அந்த முறையில் அணிந்து அவர்கள் என்ன செய்கின்றார்கள், அந்த புர்காக்களை லூஸாக அணிந்து கொள்கிறார்கள். அதில் எந்த விதமான டிசைன்களும் கிடையாது. தங்கள் முகங்களை கைகளை எல்லாம் மறைத்து கொண்டு அழகான முறையில் அவர்கள் வெளியே சென்று விட்டு வருகின்றார்கள். இந்த புர்கா அணியக்கூடிய பெரும்பாலானோர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், புர்காக்களை டைட்டாக அணிந்து கொள்கிறார்கள். அந்த புர்காக்களை டிசைன் வைத்துக் கொள்கின்றார்கள். தலையில் துணியை பார்த்த பாதி தலை மறைத்திருக்கும், பாதி தலை திறந்திருக்கின்றது. அதுமில்லாமல் கலர் பவுடர்களை அடிக்க பூசிக்கொண்டு லிஃப் லிப்டிக்கை தடவிக்கொண்டு கண்மைகளை வைத்துக்கொண்டு இவர்கள் இப்போ வெளியே செல்கின்றார்கள். ஒன்று நாம் சிந்திக்க வேண்டும், நாம் புர்கா அணிவதின் நோக்கம் என்ன? நம்முடைய அழகை பிற ஆண்கள் பார்க்கக்கூடாது என்பதற்காகத்தானே நாம் புர்கா அணிகின்றோம். அப்போ புர்காவையும் அணிந்து கொண்டு இது போன்ற சாயங்கள், முகத்து சாயங்கள், உதட்டுக்கு சாயங்கள், கண்மைகளை வைத்துக்கொண்டு நாம் வெளியே செல்கின்றோம் என்று சொன்னால் இது எதற்காக? இப்போ புர்கா அணியாமல் செல் செல்கின்றார்களே, அவர்களுக்கும் இவர்களுக்கும் என்ன வித்தியாசம்? ஒன்றுமில்லை. இவர்கள் உடம்பில் கருப்பு கலர் துணி இருக்கிறது, புர்கா அணியாமல் செல்லக்கூடியவர்களிடத்தில் அந்த துணி இல்லை, அவ்வளவுதான். அப்போ இரண்டு பேரும் ஒன்றாகத்தான் இருக்கின்றார்கள். அன்பிற்கு எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், இன்று நம்முடைய நாம் எல்லா அமல்களும் செய்கின்றோம். தொழுகையாக இருக்கட்டும், நம்முடைய ஈமான், தொழுகை, நல்ல அமல்கள், இஸ்லாத்தினுடைய அந்த கலாச்சாரங்கள், இஸ்லாத்தினுடைய வழிமுறைகள் எல்லாவற்றும் ஆண்களும் பெண்களும் பின்பற்றுகின்றார்கள். ஆனால் அதில் முழுமை இருக்கின்றதா? அதை நாம் முறையான முறையில் செய்கின்றோமா? இதில் அல்லாஹ் ரசூலுக்கு உட்பட்டு அதனுடைய நன்மைகள் நமக்கு முழுமையாக கிடைக்குமா என்று பார்த்தால் நிச்சயமாக இதில் நாம் பெரும் நஷ்டவாளிகளாக தான் இருக்கின்றோம். இன்னும் சில பெண்கள் பார்த்தோம் என்று சொன்னால் முடியை வெட்டி கொள்கின்றார்கள், அழகுபடுத்துகின்றார்கள். இன்னும் சில பெண்கள் தங்களுடைய முடி நீளமாக இருக்க வேண்டும் என்று ஜவுரி முடியை வைத்துக் கொள்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடியை வெட்டுவதையும் தடுத்திருக்கின்றார்கள், ஜவுரி முடி வைப்பதையும் தடுத்திருக்கின்றார்கள்.
உடம்புகளில் பச்சை குத்துவதையும் தடுத்துகின்றார். இன்று இதெல்லாம் ஒரு சர்வசாதாரணமாக ஆகிவிட்டது. ஆண்களும் பெண்களுக்கும் சர்வசாதாரணமாகிவிட்டது. ஆண்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெண்களை விட டபுள் மடங்கு முடிகளை வளர்த்து கொண்டு கொண்டை போட்டுக்கொள்கிறார். அதற்கு லப்பர் பேண்ட்டு, தலையில் கிளிப்பு, காதில் கம்பல் எல்லாம் அவங்க வைக்காத ஒன்றும் பூ மட்டும்தான் ஆண்கள் வைக்கலை. பூ வச்சுட்டாங்கன்னா அவங்க ஆம்பளைன்னு சொல்ல மாட்டாங்க, அதுக்கு வேறு வார்த்தை வேறு அர்த்தம் வந்துவிடும். அந்த ஒன்று தான் அவர்கள் செய்யவில்லை. காதில் கடுக்கா, கையில் வளையல், என்னென்னமோ போட்டுக்கொண்டு அவர்கள் செல்கின்றார்கள். பெண்கள் ஆண்கள் மாதிரியும் ஆண்கள் பெண்கள் மாதிரியும் எல்லாம் தங்களுடைய உடைகளையும் பாவனைகளையும் மாற்றிக்கொண்டிருக்கின்றார்கள். இதுவெல்லாம் கியாமத்தினுடைய அடையாளங்களில் ஒன்றாகவும் இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பிற்கினியவர்களே, நாம் எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், இந்த புர்கா அணிந்து செல்லக்கூடிய குறிப்பாக அந்த பெண்கள் தயவு செய்து அதை முழுமையான முறையில், சுன்னத்தான முறையில், அல்லாஹ் ரசூல் நமக்கு எப்படி வழிகாட்டி தந்திருக்கிறார் அந்த முறையில் அணிந்து செல்லுங்கள். மாறாக புர்கா அணிந்து கொண்டு பாதி தலைகளை திறந்துவிட்டு லிப்டிக்கு, கண்மை, பவுடர்களை போட்டு நீங்கள் வெளியே செல்வது, உங்கள் அழகுகளை மற்ற ஆண்கள் பார்க்கிறார் என்று சொன்னால் இதில் எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. இல்லாமல் அல்லாஹ் ஜல்லோ ஷானோ தாலா அல்லாஹ் ரசூலுடைய அந்த சுன்னத்தான அல்லாஹ் ரசூலும் நமக்கு காட்டித்தந்த அந்த வழிமுறைகளில் நாம் வாழ்வோம். நம்முடைய பிள்ளைகளையும் அதுபோல வளர்ப்போம். எல்லாம் அல்லாஹ் அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.